Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
வணக்கம். வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கம் வகிக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. இந்த இரண்டு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகத்தான வெற்றி பெற வேண்டும். அதற்கு விடுதலை சிறுத்தைகள் தோழமை கட்சிகளோடு இணைந்து மிச்சமுள்ள இந்த இருபத்தைந்து நாட்களில் மிக தீவிரமாக கடுமையாக உழைக்க வேண்டும், மக்களை நேரில் சந்திக்க வேண்டும். அறிவிக்கப்பட்ட அனைத்து வேட்பாளர்களும் தொகுதியில் மக்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். தவிர்க்க முடியாத நிலையில் நான் இன்னும் சென்னையில் இருக்கிறேன். விரைவில் தொகுதிக்கு வர வேண்டும், உங்களை எல்லாம் சந்திக்க வேண்டும் என்கிற பதைப்போடு இருக்கிறேன். தேர்தல் களத்தில் மக்களை சந்திப்பதற்கான பயண திட்டங்களை நமது தேர்தல் பொறுப்பாளர்கள் வரையறுத்து கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்பாக நம்முடைய கட்சியின் முன்னணி பொறுப்பாளர்கள் ஆற்ற வேண்டிய கடமைகள் குறித்து சில கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையில்தான் உயிரின் உயிரான என்னும் இந்த நிகழ்ச்சியின் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். தேர்தல் நெருங்கிவிட்டது. அகில இந்திய அளவில் பரபரப்பு தொற்றிக் கொண்டது. அனைத்து கட்சி தலைவர்களும் சூறாவளி சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வருகிறார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் நாம் அமைத்திருக்கிற மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர்களும் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார்கள்.
இந்த நிலையில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் தலைவர்கள், அக்கட்சியினுடைய அத்தனை பொறுப்பாளர்கள், அனைத்து பொறுப்பாளர்கள் யாவருக்கும் நாம் முழு ஒத்துழைப்பை நல்க வேண்டும். அதற்கு ஏற்கனவே வரையறுத்தபடி நாம் கலந்தாய்வு செய்து மேற்கொண்ட முடிவுகளின்படி ஒருவருக்கொருவர் உற்ற துணையாயிருந்து விடுதலை சிறுத்தைகள் மிகச்சிறப்பாக பணியாற்றினார்கள், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் வெற்றிக்கு மகத்தான பங்களிப்பு செய்தார்கள் என்று நமது கூட்டணி கட்சியின் தலைவர்கள் பாராட்டக்கூடிய வகையில் செயலாற்ற வேண்டும். இது என்னுடைய வேண்டுகோள். இந்த தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களிலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற வேண்டும், பாண்டிச்சேரி உட்பட. தமிழக அரசியலில், இந்திய அளவிலான அரசியலில் ஒரு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டியது காலத்தின் கட்டாயமாக உள்ளது, ஒரு வரலாற்று தேவையாக உள்ளது. எனவே தொலைநோக்கு பார்வையோடு கடமையாற்ற நாம் களத்தில் நிற்கிறோம். இதை தோழர்கள் புரிந்து கொண்டு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று நான் மீண்டும் மீண்டும் வேண்டுகோள் விடுக்கிறேன். பிப்ரவரி பதினெட்டாம் தேதி நம்முடைய கட்சிக்கு தனி சின்னம் கோரி தேர்தல் ஆணையத்திற்கு விண்ணப்பித்தோம். முதல் பட்டியல், தனி சின்னங்களை அறிவிப்பதற்கான முதல் பட்டியல் வெளியான போது தமிழகத்தில் அப்படி விண்ணப்பித்த பலருக்கும் சின்னங்கள் அறிவிக்கப்பட்டன. ஆனால் விடுதலை சிறுத்தைகளின் பெயர் அதில் இடம்பெறவில்லை. மிகுந்த அதிர்ச்சியாக இருந்தது, ஏமாற்றமாக இருந்தது. பின்னர் நாம் தேர்தல் ஆணையத்தை தொடர்பு கொண்டு கேட்டபோது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் புதிய பொறு பொறுப்பாளர்கள் பட்டியல் இணைக்கப்படவில்லை, அதனால் அதை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என்று பதில் சொன்னதும் அதிர்ச்சியில் நான் உறைந்து போனேன். அதன் பின்னர் உடனடியாக ஒரு சில மணி நேரத்தில் இந்திய தேர்தல் ஆணையத்திற்கு அந்த பட்டியலை நாம் அனுப்பி வைத்தோம். உடனடியாக நமக்கான சின்னத்தை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்து காத்து கிடந்தோம். நாம் முதலில் கோரிய மோதிரம் சின்னம் கிடைக்கவில்லை.
ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினாறு ஆகிய மூன்று பொதுத் தேர்தல்களிலும் மோதிரம் சின்னத்தை நாம் பயன்படுத்தி இருக்கிறோம் என்கிற நிலையில் நமக்கு இந்திய தேர்தல் ஆணையம் முன்னுரிமை அளிக்கும் என்று நாம் காத்து கிடந்தோம். ஏனோ புதிதாக பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சிக்கு அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கிவிட்டது. வேறு பட்டியலை கேட்டார்கள். வைரம் சின்னம் யாருக்கும் ஒதுக்கப்படவில்லை, எனவே அதை நீங்கள் கோரலாம் என்று சொன்ன பிறகு அந்த சின்னத்தை முதல் விருப்பமாக பதிவு செய்து ஆறு சின்னங்களை பட்டியல்படுத்தி இந்த ஆறு சின்னங்களில் வரிசை அடிப்படையிலே ஏதேனும் ஒன்றை எங்களுக்கு தேர்வு செய்து ஒதுக்க வேண்டும் என்று கோரினோம். இரண்டு நாள் கழித்து இந்த சின்னங்கள் எதுவுமே இல்லை, ஏற்கனவே ஒதுக்கப்பட்டு விட்டது என்று சொன்னதும் மிகுந்த வேதனை ஏற்பட்டது. பின்னர் மூன்றாவதாக ஒரு பட்டியலை அனுப்பினோம். அந்த பட்டியலில் முதல் விருப்பமாக பலாப்பழத்தை கோரியிருந்தோம். அப்போதும் ஆறு சின்னங்கள் வரிசைப்படுத்தி மனு செய்தோம். இரண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த சின்னங்களில் எதுவுமே இப்போது இல்லை, அவை அனைத்தும் ஒதுக்கப்பட்டு விட்டன, பல்வேறு கட்சிகள் அவற்றை பெற்றுக்கொண்டன என்று தெரிவித்தார்கள். கடைசியாக நாம் மேலும் ஒரு பட்டியலை அனுப்பி வைத்தோம். அதில்தான் நமக்கு முதல் விருப்பமாக மேஜையும் இரண்டாவது விருப்பமாக பானையும் மேலும் ஒரு நான்கு சின்னங்களையும் வரிசைப்படுத்தி அனுப்பினோம். தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அதிகாரிகளோடு பேசிய போது இதிலும் எந்த சின்னமும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பில்லை என்று சொன்னதும் எனக்கு உள்ளபடியே கவலை மேலோங்கிவிட்டது. ஏன் இந்த நிலை என்று நான் மன அழுத்தத்திற்கு ஆளானேன். சின்னம் முன்கூட்டியே ஒதுக்கப்பெற்றால்தான் துண்டறிக்கைகளில், சுவரொட்டிகளில், இன்னும் நாம் பயன்படுத்தக்கூடிய பிரச்சார பொருட்களில் அவற்றையெல்லாம் பதிவி பதிப்பிக்க முடியும், பொறிக்க முடியும். கடைசி நேரத்திலே நாட்களெல்லாம் கடந்து போன பிறகு அந்த சின்னத்தை ஒதுக்கினால் இந்த பணிகளை எல்லாம் முன்கூட்டியே செய்ய முடியாது. ஆக திட்டமிட்டு ஏதோ பழிவாங்குவதைப் போல் இருக்கிறதே என்கிற வேதனையில் இருந்த நேரத்தில்தான் நேற்று இரவு எட்டு மணி அளவில் எனக்கு இந்த மகிழ்ச்சியான செய்தி கிடைத்தது. மேஜை சின்னம் இல்லை என்கிற நிலையில் இரண்டாவதாக நாம் கோரியிருந்த பானை சின்னம், அதையும் அடுத்த ஒரு விண்ணப்பத்திலே முதலாவது விருப்பமாக பதிவு செய்துதான் அனுப்பினோம். அது கிடைக்காது என்றுதான் பதில் சொல்லப்பட்டது. ஆனால் கடைசி நேரத்தில் பானை சின்னம் நமக்கு கிடைத்தது. காலம் கடத்தினாலும் கூட மன அழுத்தத்தை அதனால் நமக்கு அவர்கள் அளித்திருந்தாலும் கூட மன நிறைவை தரக்கூடிய ஒரு சின்னமாக பானை சின்னம் கிடைத்திருக்கிறது. பாமரர்களின் பாரம்பரியமான சின்னம். இன்றைக்கும் நாள்தோறும் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பொருள் பானை. இந்த சின்னம் கிடைத்ததில் அளவிறந்த மகிழ்ச்சி. ஒரே ஒரே நொடியில் நாடு முழுவதும் பானை சின்னம் மக்களிடத்தில் போய் சேர்ந்திருக்கிறது. இதுதான் பானை சின்னம். தோழர்கள் வரையும் போதும் சரி, துண்டறிக்கைகள் அச்சிடும் போதும் சரி, சுவரொட்டிகள் அச்சிடும் போதும் சரி, அல்லது டிஷர்ட் போன்ற ஆடைகளில் பதிப்பிக்கிற போதும் சரி, இதுதான் இடம்பெற வேண்டும். வேறு வடிவத்தில் எந்த பானையையும் பதிப்பிக்கக்கூடாது, வண்ணத்தில் பதிப்பிக்கக்கூடாது. அதாவது சிவப்பு நிறத்தில் பானை இருக்கும், அப்படி பானையை பதிவு செய்யக்கூடாது. இதில் எப்படி இருக்கிறதோ இதுதான் நம்முடைய இவிஎம், எலக்ட்ரானிக் ஓட்டிங் மெஷின். நாம் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய எந்திரத்தில் பெயர், படம், என்னுடைய வேட்பாளர் படம், அதற்கடுத்து நாம் வாக்களிக்கக்கூடிய சின்னத்தின் படம் இருக்கும். ஆகவே சின்னத்தில் இப்படித்தான் இருக்கும். எனவே இயக்கத் தோழர்கள், தோழமை கட்சிகளின் நண்பர்கள் அனைவரும் இந்த சின்னத்தை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். சுவரில் எழுதுகிற போதும் இந்த சின்னம் எப்படி இருக்கிறதோ, என்னுடைய வாய்ப்பகுதி, கழுத்து பகுதி, மற்ற பகுதிகள் எவ்வாறு இருக்கின்றனவோ இதில் சின்ன மாற்றம் கூட இல்லாத வகையிலே இந்த சின்னத்தை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அங்கிங்கெனாதபடி அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எப்போதோ திரைப்படத்தில் ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் என்கிற ஒரு திரைப்படத்தில் பானை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்வதை போன்ற ஒரு பாடல் வெளியாகியிருக்கிறது. அதை உடனடியாக நமது தோழர்கள் டவுன்லோட் செய்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருகிறார்கள் என்பதை அறிந்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தேன். நமக்காகவே அந்த சின்னம், அந்த சின்னத்திற்கான பாடல் எழுதப்பட்டதைப் போல அது அமைந்திருக்கிறது. அதை தோழர்கள் இன்னும் இன்னும் வைரலாக மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். சமூக வலைத்தளங்களில் மட்டும் கொண்டு போய் சேர்த்தால் போதாது, மக்களுடைய கவனத்தில் படும்படி நாள்தோறும் அவர் அவர் வசிக்கும் பகுதிகளுக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும்.
இரண்டு தொகுதிகளில் நாம் தனிச்சின்னங்களில் தனிச்சின்னத்திலேயே போட்டியிட வேண்டும் என்று விரும்பினோம். பல்வேறு காரணங்களால் ஒரு தொகுதியில் நாம் உதயசூரியன் சின்னத்தில், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றி சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறோம். விழுப்புரம் தொகுதியில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார். சிதம்பரத்தில் உள்ளதைப் போல விழுப்புரத்தில் நமக்கான வாக்கு வங்கி வலுப்பெற்றிருக்கவில்லை. இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நாம் இரண்டாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தோம் என்றாலும் கூட தொடர்ச்சியாக அந்த தொகுதியிலே நாம் மக்களை தேர்தலுக்காக சந்திக்கவில்லை, பிரச்சனைகளுக்காக போயிருக்கிறோம். இரண்டாயிரத்தி ஒன்பதிலே போட்டியிட்டோம். அதன் பிறகு இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலே பத்து ஆண்டுகள் இடைவெளி உள்ளது. இப்போது தேர்தலை நாம் சந்திக்கிறோம். முதல் முறையாக அந்த தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக தோழர் ரவிக்குமார் களமிறங்குகிறார். ஆகவே சிதம்பரம் தொகுதியோடு விழுப்புரம் தொகுதியை நாம் ஒப்பிட முடியாது, பொருத்தி பார்க்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலிருந்து தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரையில் ஐந்தாவது முறையாக நான் நாடாளுமன்ற தேர்தலில் அந்த சிதம்பரம் தொகுதியில் போட்டியிடுகிறேன். எனவே மக்களுக்கு இந்த தொகுதியில் நான் நன்கு அறிமுகமானவன். வாக்கு கேட்டு நான் போகாத கிராமங்கள் இல்லை, பிரச்சனைகளுக்காக நான் செல்லாத சந்து பொந்துகள் இல்லை. தேர்தலுக்காக மட்டுமே மக்களை சந்திக்கக்கூடிய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அல்ல. எனவே அந்த தொகுதியில் எனக்கு ஒரு வேட்பாளர் என்கிற முறையில் மிக நெருக்கமான அறிமுகம் உண்டு என்பதை நாம் அறிவோம். ஒரு முறை வெற்றி பெற்ற தொகுதி என்பதும் நமக்கு நன்றாக தெரியும். இந்த நிலையில் சிதம்பரம் தொகுதியைப் போல் விழுப்புரம் தொகுதி ஒரு வெற்றிகரமான தொகுதி, தனிச்சின்னத்தின் மூலம் வெற்றியை ஈட்டிவிட முடியும் என்று நாம் யூகித்துவிட முடியாது என்கிற காரணத்தினால் அந்த தொகுதியையும் கட்டாயம் வென்றே தீர வேண்டும் என்கிற அடிப்படையில் தேர்தல் ஆணையம் இன்னும் சின்னத்தை ஒதுக்கவில்லையே, காலம் கடந்து கொண்டே இருக்கிறதே என்கிற பதைப்பில் உதயசூரியன் சின்னம் என்றால் மக்கள் நன்கு அறிந்த ஒரு சின்னம், அனைத்து தரப்பு மக்களின் நல்லாதரவை பெற்ற சின்னம், தொடர்ந்து ஐந்து முறைக்கு மேலாக ஆட்சி அதிகாரத்தில், தமிழகத்திலே ஆட்சி அதிகாரத்தில் அமைந்த ஒரு சின்னம், பேரறிஞர் அண்ணா அவர்களால் அடையாளம் காட்டப்பட்ட, தலைவர் கலைஞர் அவர்களால் கட்டி காப்பாற்றப்பட்ட அந்த சின்னம் நமக்கு அந்நியப்பட்ட ஒன்று அல்ல. சூரியனும் நட்சத்திரம்தான். Sun is also a star. எனவே அந்த சின்னத்தில் நாம் போட்டியிடுவது என்று எடுத்த முடிவு ஒரு ராஜதந்திர நகர்வு என்கிற அடிப்படையில் நம்முடைய தோழர்கள் அதை வெற்றிகரமாக ஏற்று, மனமுவந்து ஏற்று இன்றைக்கு களத்திலே நிற்கிறார்கள். ஆகவே ஒரு தொகுதியில் உதயசூரியன் சின்னம், ஒரு தொகுதியில் பானை சின்னம் என்று நாம் போட்டியிடுவது இரண்டு தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உழைக்காமல் வெற்றி இல்லை, மக்களை சந்திக்காமல் வெற்றி இல்லை, சின்னங்களை கொண்டு போய் மக்களிடத்திலே சேர்க்காமல் வெற்றி இல்லை. நமக்கு எதிரான அவதூறு பிரச்சாரங்களை யார் எந்த வடிவில் செய்தாலும் அதை பொருட்படுத்த வேண்டாம். நல்லவர்களுக்கு நம்மை பற்றி நன்றாக தெரியும். திட்டமிட்டு நமக்கு எதிரான அவதூறுகளை பரப்பியவர்களை நாட்டு மக்கள் நன்கு அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களின் உண்மை முகம் இன்றைக்கு வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. எனவே அந்த அவதூறு பிரச்சாரங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொண்டு, யார் யாருக்கு எந்தெந்த பகுதியில் வேலை செய்ய வேண்டும் என்று ஒதுக்கப்பட்டிருக்கிறதோ அந்தந்த பகுதிகளை விட்டு வெளியேறக்கூடாது. எவ்வளவு பெரிய பொறுப்புகளிலே இருந்தாலும் கட்சி பொறுப்புகளை இப்போது நீங்கள் மறந்துவிட வேண்டும். உங்களுக்கென்று ஒதுக்குகிற பகுதிகளில் மட்டுமே நின்று பணியாற்ற வேண்டும். மாநில பொறுப்பாளர்களாக இருக்கலாம், மாவட்ட பொறுப்பாளர்களாக இருக்கலாம், நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களாக இருக்கலாம், சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களாக இருக்கலாம், ஒன்றிய நகரம், பேரூர் என்று பல்வேறு மட்டங்களில் பொறுப்புகளிலே இருக்கலாம். அதையெல்லாம் தயவு கூர்ந்து கண்ணை மூடிக்கொண்டு மறந்துவிட வேண்டும். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு இரண்டு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர்களை நாம் நியமித்திருக்கிறோம். அவர்கள் தலைமையிலிருந்து அனுப்பப்பட்டவர்கள் என்கிற வகையிலே உரிய மரியாதையை தந்து அவர்கள் காட்டுகிற வழிகாட்டுதலின்படி நீங்கள் பணியாற்ற வேண்டும். இரண்டு தொகுதிகளிலும். பிற தொகுதிகளில் முப்பத்தி எட்டு தொகுதிகளிலும் நம்முடைய தோழமை கட்சிகளின் வேட்பாளர்கள் வெற்றி பெறுவதற்கு ஏற்ற வகையில் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர்களை இணைத்து ஒரு குழுவை போட்டிருக்கிறோம். இதில் பெரிய பொறுப்பு சின்ன பொறுப்பு என்று பார்க்கக்கூடாது. மாவட்ட செயலாளர்களை மையப்படுத்தி தான் அந்த குழு அமைக்கப்பட்டிருக்கிறது என்கிற வகையில் மட்டும் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த குறிப்பிட்ட சில நபர்களை தவிர, அந்த குழுவில் இடம்பெற்றுள்ள தோழர்களை தவிர வேறு யாரும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களையோ கூட்டணி கட்சி தலைவர்களையோ அணுகக்கூடாது. இவர்கள் காட்டுகிற வழிகாட்டுதலின்படி தீர்க்கமாக நின்று பணியாற்ற வேண்டும். கூட்டணி கட்சி வேட்பாளர்களின் வெற்றிக்கு பாடுபட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆந்திராவில் நமக்கு பானை சின்னம் கிடைக்கவில்லை, ஸ்டூல் சின்னம் கிடைத்திருக்கிறது. அங்கே ஐபிபிபி என்கிற ஒரு கட்சி, ஆர்பிஐ ஏ என்கிற கட்சி, எஸ்டிபிஐ என்கிற கட்சி, விடுதலை சிறுத்தைகள் என்கிற கட்சி, நான்கு கட்சிகளும் இணைந்து அங்கே ஒரு கூட்டணியை நாம் உருவாக்கியிருக்கிறோம். அந்த கூட்டணியில் இடம்பெற்றுள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் முப்பத்தி ஐந்து சட்டமன்ற தொகுதிகளிலும் போட்டியிடுகிறது. அங்கே இந்த முப்பத்தைந்து பிளஸ் எட்டு ஆக நாற்பத்தி மூன்று தொகுதிகளில் ஸ்டூல் சின்னத்தில் நாம் போட்டி போட்டியிடுகிறோம். கேரளாவுக்கும் கர்நாடகாவுக்கும் இன்னும் நாம் சின்னத்தை கேட்டு பெற இயலவில்லை. அங்கே ஸ்க்ரூட்டினி முடிந்த பிறகு, வேட்புமனு சீராய்வு முடிந்த பிறகு சின்னம் ஒதுக்குவார்கள். கேரளாவில் மூன்று தொகுதிகளிலும் கர்நாடகாவில் இரண்டு தொகுதிகளிலும் போட்டியிட தீர்மானித்துள்ளோம். தென்னிந்திய மாநிலங்களில் இந்த தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுவது என்பது வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழகத்தை பொறுத்தவரையில் இரண்டு தொகுதிகளிலும் நாம் மாபெரும் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். அதற்கு முழுமையான ஒத்துழைப்பை தோழர்கள் நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் நிறைய பேச வேண்டும். ஐந்தரை மணிக்கு மேல் நமது இந்த உயிரின் உயிரான நிகழ்ச்சிக்கு நேரமில்லை. முடிந்தால் நாளையும் உங்களோடு உயிரின் உயிரான நிகழ்ச்சியின் ஊடாக உரையாடுவேன், கருத்துக்களை பகிர்ந்து கொள்வேன். நாளை ஒரு நாள் மட்டும் நான் சென்னையில் இருக்கிறேன். தவிர்க்க முடியாத ஒரு நிகழ்ச்சி, பிபிசி செய்தி நிறுவனம் கல்லூரி மாணவர்களோடு கலந்துரையாடுவதற்கான ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறது. ஒரு மணி நேரம் அந்த உரையாடல் நிகழ உள்ளது. அதில் நான் பங்கேற்க வேண்டும் என்பதால் சென்னையில் இருக்கிறேன். இயக்கத் தோழர்கள் இந்த தேர்தல் களத்தில் விழிப்பாக இருந்து பணியாற்ற வேண்டும். வெற்றிகர வெற்றிகரமான ஒரு கூட்டணி இது என்பதை பதிவு வரலாற்றில் பதிவு செய்ய வேண்டும். அதற்கு ஏற்ப பணியாற்ற இப்போதே உறுதி ஏற்றுக்கொண்டு ஒவ்வொருவரும் களத்தில் வரிந்து கட்டிக்கொண்டு வீரியத்துடன் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் திராவிட முன்னேற்றக் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், இந்திய ஜனநாயக கட்சி, கொங்கு வேளாளர் கொங்கு மக்கள் தேசிய கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி என பத்துக்கும் மேற்பட்ட கட்சிகள் இந்த அணியில் இடம்பெற்றுள்ளன. ஆகவே இந்த கட்சிகளின் மாவட்ட தலைவர்கள், மாநில தலைவர்கள் ஆகியோர் ஆகிய அனைவரோடும் விடுதலை சிறுத்தைகள் தொடர்பு கொண்டு அவர்களோடு இணைந்து பணியாற்ற வேண்டும். தளபதி ஸ்டாலின் அவர்கள் நாற்பது தொகுதிகளிலும் சூறாவளி சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறக்கூடிய வகையிலே நம்முடைய இயக்கத் தோழர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும். காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பில் அண்ணன் அழகிரி அவர்கள் உட்பட திரு ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் கூட தமிழகத்திற்கு வந்து பிரச்சாரம் செய்ய திட்டமிட்டிருப்பதாக தெரிய வருகிறது. அவர்களுக்கும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் வைகோ அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். மதிமுக தொண்டர்களோடு இணைந்து செயலாற்ற வேண்டும். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் தோழர் கே பாலகிருஷ்ணன், அண்ணன் இரா முத்தரசன் ஆகியோரும் நம்முடைய இரண்டு தொகுதிகளிலும் பிரச்சாரம் செய்ய இருக்கிறார்கள். நாற்பது தொகுதிகளுக்கும் வர இருக்கிறார்கள். அவர்களை நம்முடைய தோழர்கள் சந்தித்து உரிய வழிகாட்டுதலை பெற்று களப்பணி ஆற்ற வேண்டும். பேராசிரியர் காதர் மொய்தீன் அவர்களின் தலைமையிலான இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், டாக்டர் பாரிவேந்தர் அவர்களின் தலைமையிலான இந்திய ஜனநாயக கட்சி, திரு ஈஸ்வரன் அவர்களின் தலைமையிலான கொங்கு நாடு தேசிய கட்சி, பேராசிரியர் ஜவாஹிருல்லா அவர்களின் தலைமையிலான மனிதநேய மக்கள் கட்சி, அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களின் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சி, சட்டமன்ற உறுப்பினர் தமீமுன் அன்சாரி அவர்களின் தலைமையிலான மனிதநேய ஜனநாயக கட்சி ஆகிய இந்த தோழமை கட்சிகளின் தலைவர்கள் மற்றும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் என அனைவரோடும் இணைந்து இயக்கத் தோழர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.